நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான சந்தோஷமான வணக்கங்கள். சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய தினத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கடந்த இரண்டு வாரங்களின் தொகுப்பாக இன்றைய நாளிலும் இரண்டு வாரங்களாக எங்களுடன் பயணித்த இளைய கவிஞர் திரியாயூரன் அவர்களுடன் தான் இன்றைய தினத்திலும் நாங்கள் வந்து பயணிக்க போகின்றோம். இன்னும் பல இந்த இலக்கியத்துறை மற்றும் எழுத்துத்துறை சார்ந்த பல விடயங்களை அவருடனும் கலந்து கலந்துரையாடலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இன்றைய நாளிலும் வந்து நாங்கள் இணைந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாளிலும் கூட பல விடயங்கள் இந்த இலக்கியத்துறை சார்ந்து இருக்கின்ற பல விடயங்களை கலந்துரையாட போகின்றோம். நான் சென்ற வாரத்தில் இறுதியாக வந்து உங்களுடைய முல்லைத்தீவு பிரதேசத்திலுடைய எழுத்தாளர்கள் பற்றி கேட்டிருந்தேன். அதே நேரத்தில் வந்து நீங்கள் கூறின இன்னும் ஒரு விடயம், நான் வடக்கிலும் வந்து வடக்கிலும் எழுத்துத்துறையின்பால் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன், கிழக்கிலும் வந்து எழுத்துத்துறையின்பால் பயணிக்கின்றேன். கிழக்கு என்று கூறுகின்ற பொழுது குறிப்பாக திருகோணமலை மாவட்டம், திருகோணமலை மாவட்டத்தில் உடைய எழுத்துத்துறை எவ்வாறாக இருக்கின்றது தற்பொழுது?
திருகோணமலை மாவட்டத்திலும் முல்லைத்தீவு போலதான் அநேகமான கலை பொக்கிஷங்கள் அங்கேயும் இருக்கிறார்கள். இரண்டு திருகோணமலை அல்லது வடக்கு அல்லது இரண்டு மாகாணங்களிலுமே தட்டி கொடுத்து ஊக்கப்படுத்துகின்ற மனிதர்களை நான் அநேகமாக கண்டிருக்கிறேன். இந்த கலைத்துறையிலே இரண்டு விதமான மனிதர்களை நான் கண்டிருக்கிறேன். பொறாமை மிகுந்தவர்களாக இருக்கட்டும் அல்லது தட்டி கொடுக்கிறவர்களாக இருக்கட்டும். ஆனால் இரண்டு இடங்களிலும் அநேகமானவர்கள் தட்டி கொடுத்து ஊக்கப்படுத்துகிறவர்களாக இருக்கிறார்கள். அங்கேயும் அநேகமான அமைப்புகள் இருக்கின்றன, இலக்கியம் சார்ந்து பயணிக்கிற அமைப்புகள். அதிலேயும் கூட தமிழமுதம் கலைவட்டம் என்ற ஒரு அமைப்பிலே நான் செயலாளராக கூட என்னுடைய இலக்கிய சேவையை செய்து வருகிறேன். அந்த அமைப்பும் கூட ஒரு நூல் வெளியீடு, நூல் அறிமுகம், பல்துறை சார் கலைஞர்களுடைய மதிப்பளிப்பு செய்கின்ற இவ்விதமான பணிகளை செய்து வருகின்றன. அங்கேயும் கலைஞர்கள் மிகுதியாக இருக்கிறார்கள். அநேகமானவர்கள் அங்கே மண்வாசனை சார்ந்து படைப்புகளை வெளியிடுகிறவர்களாக இருக்கிறார்கள். சாகித்ய அகாடமி விருது பெற்ற படைப்பாளர்கள் அங்கேயும் இருக்கிறார்கள். தேசிய விருது பெற்ற படைப்பாளர்கள் இருக்கிறார்கள். இளைய படைப்பாளர்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள். அண்மையிலும் கூட நாங்கள் எங்களுடைய அமைப்பினால் ஒரு இளைய படைப்பாளரை அறிமுகம் செய்திருந்தோம். அந்த அறிமுகத்தை கூட புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற ஒரு நதி இணைய வானொலி என்ற ஒரு வானொலியினுடைய முழு அனுசரணையோடு நாங்கள் அந்த படைப்பாளரை அறிமுகம் செய்திருந்தோம்.
நிச்சயமாக. அதே நேரம் உங்களுடைய அந்த அமைப்பின் பால் இருக்கின்ற வேறு சேவைகள் தொடர்பாக கூறுங்கள்.
நிஜமாக அந்த அமைப்பு இலக்கியம், இலக்கியத்துறை அல்லது படைப்புத்துறைக்குள்ளே தன்னுடைய சேவையை ஆற்றி வருகிறது. குறிப்பாக பல பல்துறை ப பல மாவட்டங்களிலே இருக்கிற படைப்பாளர்களுடைய நூல் வெளியீடு, நூல் அறிமுகம், கலந்துரையாடல், தமிழ் சார்ந்த நிகழ்வுகளை ஒழுங்கு செய்தல், இவ்விதமான இந்த சித்திரை மாதத்தில் கூட நாங்கள் சித்திரை கலை விழா என்ற ஒரு பெரும் நிகழ்வை அங்கே ஒழுங்கு செய்து அரங்கேற்றியிருந்தோம். இவ்விதமான நிகழ்வுகளை அந்த தமிழமுதம் கலைவட்டத்தினர் அவர்கள் செய்து வருகின்றார்கள்.
மேலும் அந்த ஒரு அமைப்பின் பால் உங்களுடைய சேவை தொடர்வதற்கும் வாழ்த்துக்கள். ஏனென்றால் வந்து இன்றைய காலகட்டத்தில் வந்து இந்த இலக்கியத்துறை சார்ந்து இருக்கின்ற படைப்பாளிகள், கலைஞர்களை வந்து பெரிதும் ஊக்குவிப்பதில்லை. ஏனென்று பார்த்தோமானால் நாங்கள் எல்லோருமே வந்து நவீனத்தின் பால் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய பாரம்பரிய கலைகள் அஹ் பண்பாடுகளை வந்து மறந்து நவீனத்தின் பால் சென்று கொண்டிருக்கின்றோம். அதனால் வந்து அவைகள் எல்லாமே நலிவடைந்து சென்று கொண்டிருக்கின்றது. அதை தட்டி கொடுத்து ஊக்கப்படுத்துவார் வந்து சரியாக குறைந்து கொண்டு செல்கிறார்கள். அதே நேரம் நீங்கள் இப்ப குறிப்பிட்ட பொழுது வந்து புலம்பெயர் தமிழர்கள், புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற பலரும் தான் வந்து அதற்கு இப்பொழுது கை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே இருக்கின்ற நாங்கள் அதனை மறந்து விட்டிருக்கின்றோம். நாங்கள் அவை புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிறவர்களுடைய கலைகள் பண்பாடுகளை வந்து பின்பற்றி கொண்டு செல்கின்றோமே தவிர்த்து எங்களுடைய கலைகள் பண்பாடுகளை வந்து மறந்து போயிருக்கின்றோம் என்று நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் அதற்கு?
நிச்சயமாக நாங்கள் மறந்த விடயங்களை அங்கே அவர்கள் பல மொழி கல்வி, பிற மொழி, பிற நாடு, அங்கத்திய உறவுகளை இழந்த தன்மையிலும் கூட அநேகர், நான் அறிந்த அநேகரில் அநேகர் நூற்றுக்கு நூற்று நூறு விதமானவர்கள் என்று கூடி சொன்னால் அது மிகையாகாது. தமிழர் பாரம்பரிய கலைகளாக இருக்கட்டும், துறை சார்ந்த படைப்புகளாக இருக்கட்டும், ச துறை சார்ந்த சேவைகளாக இருக்கட்டும், சமூக சேவைகளாக இருக்கட்டும், இவ்விதமான சேவைகளை அனைவருமே செய்து வருகிறார்கள். நாங்கள் இங்கே எங்களுடைய தாய் நிலத்திலே நாங்கள் பேச மறந்த தமிழை கூட அவர்கள் அங்கே அந்த பல மொழி கல்விக்கு மத்தியிலும் கூட அழகான தமிழ் உச்சரிப்பாக அவர்கள் அவர்கள் பேசுவார்கள். அதே நேரத்திலே தாய் தாய் தேசத்தில் இருக்கிற சக படைப்பாளர்கள் அவர்களுடைய வெளியீடுக்கு நான் பார்த்த அளவில் அநேக அநேக உறவுகள் அனுசரணை வழங்கியிருக்கிறார்கள். அண்மையில் கூட ஈழத்து வளர்ந்து வரும் எழுத்தாளர் கழகம், அந்த கழகத்தில் கூட நான் ஒரு உறுப்பினராக இருக்கிறேன். அவர்கள் கூட புலனறுவை மண்ணிலே இருக்கிற ஒரு படைப்பாளரை அறிமுகம் செய்திருந்தார்கள். இவ்விதமாக நெதர்லாந்து மண்ணிலே இருக்கக்கூடிய நதி வானொலி என்ற ஒரு இணைய வானொலி திருகோணமலை மண்ணிலே நான் குறிப்பிட்டிருந்த போல ஒரு பாடசாலை மாணவனுடைய நூலினை அறிமுகம் செய்திருந்தார்கள். எங்களுடைய தாய் தேசத்தில் இருக்கிற படைப்பாளர்களுக்கான ஒரு தகைசார் விருதினை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இவ்விதமாக அநேகர் எங்களுடைய தாய் தேச கலைஞர்களை புலம்பெயர் தேசத்திலிருந்து ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும்.
நிச்சயமாக ஊக்குவிப்புகள் இருந்தால் இன்றைய எங்களுடைய இன்றைய காலத்தில் இருக்கின்ற எழுத்தாளர்கள் மற்றும் இலக்கியத்துறை சார்ந்தவர்களும் வந்து மேலே சென்று விடுவார்கள். ஏனென்றால் அவருக்கு அவர்களுக்கு இருக்கின்ற மிகப்பெரிய சவால், மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்து இந்த நிதி பிரச்சனை. தங்களுடைய படைப்பினை வெளியிட்டு வைப்பதற்கான போதிய போதிய அளவு நிதி இன்மையால் தான் வந்து பலருமே பல கவிதை தொகுப்புகளையோ சிறுகதை தொகுப்புகளையோ நாவல்களையோ வேறு விதமான இலக்கிய படைப்புகளை வந்து தொகுத்து வெளியிடாமல் அவர்கள் தங்களுக்குள்ளே வைத்து மூடிக்கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு இருப்பதனால் வந்து அவர்கள் வெளி உலகத்திற்கு தாங்களும் ஒரு கலைஞர்கள் அல்லது போனால் தாங்களும் ஒரு படைப்பாளிகள் என்பது வந்து தெரியாமல் இருக்கின்றது. ஏனென்றால் நீங்கள் ஆரம்பத்தில் கூறினது போல வந்து படைப்புகளை வெளியிட்டால் தான் வந்து எங்களுடைய எங்களுடைய அதாவது எங்களுடைய இருப்பவர்கள் வந்து படைப்பாளிகள் என்று ஏற்றுக்கொள்வார்கள். படைப்புகளை வெளியிடாதவர்களை வந்து ஒரு சாதாரணமான ஒரு ஆளாகத்தான் நினைத்துக் கொள்வார்கள். அதற்கு மிகப்பெரியதொரு ஒத்துழைப்பு, மிகப்பெரியதொரு பங்களிப்பு, நிதி பங்களிப்பு என்று நினைக்கின்ற அது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீர்கள்?
நிதிப்பங்களிப்பு நிச்சயமாக புலம்பெயர் தேச உறவுகளாக இருக்கட்டும் அல்லது எங்களுடைய தாய் தேசத்தில் எங்களுடைய தேசத்திலும் கூட அநேக அனுசரணை வழங்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அந்த அனுசரணை என்பது ஒரு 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 சாதாரணமாக ஒரு நூறு நூற்றி இருபது பக்கங்களை கொண்ட ஒரு கவிதை நூலை ஆக்குவதற்கு, ஒரு படைப்பாளரை அறிமுகம் செய்வதற்கு இலங்கை ரூபாய் நான் நினைக்கின்றேன் ஒரு ஐம்பதினாயிரம் தொடக்கம் ஒரு அறுபதினாயிரம் வரை தான் செலவாகின்றது. ஆனால் அந்த பணத்தை ஒரு இரு உறவுகள் சேர்ந்தால் அதை ஒரு ஒரு படைப்பாளரை அறிமுகம் செய்யலாம் செய்யலாம். ஒரு படைப்பாளரை அறிமுகம் செய்வது என்பது ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை பிரசவித்தல் என்ற அந்த அந்த நிலைக்கு ஒப்பானது. அதை அவர்கள் செய்வார்களாக இருந்தால் ஒரு படைப்பாளருடைய ஜனனம் நிகழும் நிகழும் என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் படைப்புகளோடு வாழுகின்ற ஒரு படைப்பாளனுடைய உள்ள குமுற குமுறல்கள் என்பது ஒரு தீப்புழம்பிற்கு ஒப்பானது. இவ்விதமான அந்த அந்த தீ குழம்பு என்பது நாங்கள் அந்த லாவா குழம்பு அதுக்குள்ளே இருந்து கொதித்து கொண்டிருக்கிறதோ அது பொங்கி எழும் பொழுது அதனுடைய பிரவாகம் மிக பெரிதாக இருக்கும். அவ்வாறான ஒரு நிலைக்கு ஒரு படைப்பாளனை ம மனதளவிலும் சரி உடலளவிலும் சரி அவனை ஒதுக்கி அல்லது அவன் ஒதுங்கி செல்லாது ஒரு அனுசரணை கொடுக்கின்ற வேளையிலே அவன் இந்த உலகத்தில், இந்த சமூகத்தில், இந்த இலக்கிய பரப்புக்குள் ஒரு பேசு பொருளான ஒரு மனிதனாக வருவான்.
நிச்சயமாக நீங்க கூறினது உண்மை கருத்து தான். ஏனென்றால் வந்து இந்த இலக்கியத்துறை சார்ந்து இருப்பவர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி என்று சொன்னால் வந்து தங்களுடைய உள்ள கிடைக்கைகள், தங்களுடைய மனதில் தோன்றுள்ள விடயங்களை வந்து எழுத்து மூலமாக வாசகர்களை வந்து சென்றடைந்து விடுவார்கள். வேறு துறை சார்ந்து இருப்பவர்களுக்கு அந்த ஒரு பாக்கியம் இருக்குமா என்று சொன்னால் தெரியாது. அதே நேரம் சமூகத்திற்கு அல்லது போனால் இன்றைய எங்களுடைய இளம் சந்ததியினருக்கு சந்ததியினரை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் சேர்க்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு, அது அதிலும் குறிப்பாக நல்ல விதமான ஒரு பாதைக்கு திசை திருப்புற ஒரு பொறுப்பு வந்து இவ்வாறாக இலக்கியத்துறை சார்ந்து இருப்பவர்களுக்கு இருக்கின்றது. நாங்கள் இலக்கியங்களின் ஊடாக பல கருத்துக்களை கூறுகின்ற பொழுது வந்து அவர்களும் தங்களை மாற்றிக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. இருந்தாலுமே வந்து பாடசாலை மாணவர்களும் கூட அந்த இலக்கியத்துறை சார்ந்து அவ்வளவாக ஆர்வம் இல்லை. நீங்களுமே ஒரு இளைஞ இளைய ஒரு கவிஞராக இருக்கின்றீர்கள், அது உங்களுக்கு சவாலாக இருக்கவில்லையா?
இளைய கவிஞராக இருப்பது நிச்சயமாக சவால்தான். ஏனென்றால் தற்ப தற்காலத்தில் நான் தற்கால தற்கால பிரச்சனை சொல்லுகின்றேன். இளைய கவிஞராக இருப்பது அல்லது ஒரு ஒரு சின்ன சின்ன பொடியன், எங்கட எங்கட தமிழில் சொல்லணும்டா சின்ன பொடியனாக இருந்த கவ கவிதை எழுதுன்றது சவால் இப்போ தற்காலத்தில்.
ஏனென்றால் ஒரு சில ஒரு சிலருடைய பார்வையிலே நான் கற்றதுதான் தமிழ், நான் படித்ததுதான் பாடம் என்ற நிலைக்குள்ளே தற்காலத்திலே அநேகர் இருக்கின்றதை நான் பார்த்திருக்கிறேன். ஒருவன் ஒரு ஒரு கவிதை அல்லது ஒரு படைப்பை வெளிப்படுத்துகின்ற பொழுது அதனை ஊக்குவித்து தட்டி கொடுப்பதற்கு ஒரு சிலர் இருக்கின்ற வேளையிலும், ஒரு சிலர் அதனை நீ இருக்கின்ற ஒரு ஒரு எழுத்து பிழை விட்டால் கூடி அதை வந்து ஏதோ உலகத்தில் ஒரு பத்து பேரை நாங்கள் கொலை செய்ததுக்கு ஒப்பாக அதில் வந்து போர் செய்கிற ஆட்கள் இருக்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் ஒரு மரியாதை என்றதை வந்து எல்லாரும் இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசுக்கு மேற்பட்ட ஆட்களுக்கு தான் எல்லாரும் மரியாதை கொடுக்குற ஒரு நிலை இருக்குது. ஆனால் ஒரு ஒரு படைப்பாளனுக்குள்ள ஒரு மிகப்பெரிய மனி மனிதன் வாழ்கின்றான், வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவ்விதமான படைப்பாளர்களை நாங்கள் ஒரு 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 மனிதனாக இல்லாவிட்டாலும் ஒரு பட ஒரு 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 உயிரின ஒரு உயிரினமாக நாங்கள் நினைக்கின்ற பொழுதே அது ஒரு சாத்தியம், ஒரு ஒரு அசாத்தியம் ஒரு ஒரு திறமைக்குள்ளே எங்களை ஈர்த்துவிடும். நான் நினைப்பது அதுதான். ஒரு இளைய கவிஞனாக இருப்பது பெரும் சவால். ஆனாலும் கூட ஒரு சில நேரங்களிலே அது பேரானந்தம் தான்.
நிச்சயமாக சிறு வயதில் நீ இவ்வளவு விடயங்களை இவ்வளவு இவ்வளவு செயல்பாடுகளை நீ சாதித்து காட்டியிருக்கிறாய் என்று மற்றவர்கள் உங்களை வந்து உங்களுக்கு கீழ் இருக்கின்ற ஒரு இளையவருக்கு உதாரணம் காட்டி கூறுகின்ற பொழுது வந்து அது ஆஹ் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாகவும் நீங்கள் நினைத்ததை சாதித்ததற்கான ஒரு வெற்றி படியாகவுமே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அதே நேரத்தில் வந்து நீங்கள் சிறுவய சிறுவயதிலிருந்து பள்ளிக்காலத்தில் இருந்தே வந்து எழுதி கொண்டிருக்கிறீர்கள், இரண்டு நூல்களை வெளியிட்டிருக்கிறீர்கள். இவ்வளவு உங்களுடைய இந்த விடயத்திற்கும் பல விருதுகளும் கிடைக்கப்பெற்றிருக்கும். அந்த விருதுகள் தொடர்பாக கூறுங்கள்.
விருதுகள் நான் முதல் முதல்ல இந்த முதல் மலை கவிதை நூலை செல்லமுத்து வெளியீட்டகத்தார் தான் வெளியீடு செய்திருந்தனர். அவர்கள் இளைய கவி என்ற ஒரு விருது எனக்கு வழங்கியிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து அண்மையிலே முல்லைத்தீவு மண்ணிலிருந்து இயங்கக்கூடிய அடங்காப்பற்று தமிழ்ச் சங்கத்தினூடாக கலை ராவணா என்னும் உயரிய விருதை வழங்கி மதிப்பளிப்பு செய்திருந்தார்கள். அண்மையிலே நெதர்லாந்து மண்ணிலிருந்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நதி இணைய வானொலியினர் அவர்கள் ஊடாக நான் முதல் முதலிலே ஊடல் தீராதா என்ற தலைப்பிலான ஒரு காதல் பாடல் ஒன்றை நான் எழுதியிருந்தேன். அவர்கள் முற்றுமுழுதான அனுசரணை செய்து வெளியிட்டிருந்தார்கள். பல பல உறவுகளுடைய வரவேற்பை பெற்ற ஒரு வெற்றி பாடலாக இருந்தது. அதற்காக கலை நதி என்ற ஒரு விருதினையும் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அதைவிட இந்திய தேசத்திலே எனக்கான விருது பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. இது இதுவரையிலும் நான் பெற்ற விருதுகள் இவைதான்.
மேலும் மேலும் உங்களுடைய இந்த பணி, அதாவது அதிலும் குறிப்பாக இலக்கிய துறை சார்ந்த எழுத்துத்துறை சார்ந்த உங்களுடைய பணி சிறப்பதற்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரம் இன்னும் இன்னும் பல விருதுகளையும் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நிச்சயமாக நன்றி. உங்களுடைய வாழ்த்துகள் என்னை உயர்த்தும், என்னை வளப்படுத்தும் என்று நினைக்கின்றேன்.
நிச்சயமாக அண்ணா, இன்றைய நாளிலும் வந்து எங்களுடன் இணைந்து கொண்டு தொடர்ச்சியாக மூன்று வாரங்களாக நாங்களும் பல்வேறுபட்ட விடயங்கள் இந்த இலக்கிய துறை சார்ந்தும் இந்த எழுத்துத்துறை சார்ந்தும் பல விடயங்களை எங்களுடனும் எங்களுடைய வாசகர்களுடனும் உரையாடி இருந்தீர்கள். அதற்கு எங்களுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி.
சங்கப்பலகை மங்கா தமிழனின் பொங்கும் கலையை உயர்த்தும். நன்றி.
நிச்சயமாக நேர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியில் இருந்து விடைபெற்று செல்லும் நான் ரோஹிணி அருந்தவ செல்வம். நன்றி நேர்களே.